வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வாரத்திலையும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 144 ரூபா 10 பைசாவாகவும், 8 கிராம் 1152 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் 1441 காணப்படுற விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபா 10 பைசாவும், ஒரு கிலோவுக்கு 1100 ரூபாய் இந்த வாரத்தில் ஏற்றத்தோட காணப்படுற விலை. 24K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,216, 8 கிராம் 89,728, 10 கிராம் 1,12,160 காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 67 ரூபாய், சவரனுக்கு 536 ரூபாய் இந்த வாரத்தில் உயர்ந்து காணப்படுது. வாரத்தோட தொடக்கத்தில் சரிவில் காணப்பட்டாலும் இப்போ அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,281, சவரன் 82,248, 10 கிராம் 1,02,810 ரூபாயாக காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 61 ரூபாய், சவரனுக்கு 488 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே இந்த வாரத்தில். இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 1500லேருந்து 2500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது.